நம்ம வெள்ளம் நம்ம முன்னாடி எப்படி இருந்தது, வெள்ளம் சமயத்தில் எப்படி இருந்தது பார்த்தது, ஃபங்க்ஷன் அப்போ பார்த்தது, ஃபங்க்ஷனுக்கு உண்டான ஃபோட்டோ, மற்ற ஒர்க் நடந்துட்டு இருக்கு. நம்ம 31 அமைச்சர் வந்து குத்துரா கேட்டீங்க இல்லையா, அது
அதை பற்றி என்ன போய்
ஒர்க்கெல்லாம் நடக்குது.
What you have done? என்ன
இந்த ஐயா வந்து பார்த்த இந்த பாடி வால் வந்து கீழே வந்து ஒரு 6 மீட்டருக்கு நமக்கு ரிவர்ல பள்ளம் ஆயிட்டதுனால கம்ப்ளீட்டாக அது தொங்கிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுடைய இது என்னன்னாங்க, இதுக்கு அப்ஸ்ட்ரீமில் வந்து கட் ஆஃப் வால் போன தடவை வரும்போது டயஃப்ராம் வால் வந்துங்க 9.7 மீட்டருக்கு நம்ம வந்து ஆழமாக இறக்குறோங்க. அந்த டயஃப்ராம் வால் டெக்னாலஜின்ட்டு உள்ளே இருக்கிற மண்ணை எடுத்துட்டு பென்டனைட்டு சொல்யூஷனை போட்டு 9.7 மீட்டருக்கு இறக்குறோங்க. இப்போ இது இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு பக்கமும் பண்ணிட்டு இருக்கோங்க. இடது கரையிலேருந்தும் பண்ணிட்டு இருக்கோம், வலது கரையிலேருந்தும்.
அது இங்கே ஏப்ரான், இந்த ஏப்ரான் ப்ராப்ளம்
புதுசாக போட போகிறேங்க, புதுசாக போட போகிறேங்க. அதுதான் இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் இந்த வாலை இறக்கிட்டோம்னா 9.7 மீட்டருக்கு
நீ ஏப்ரான் போடலைன்னா இது நிற்காது, ஒரு மழை போடும்.
நிற்காது, நிற்காது. ஆமாங்க, அதாங்க இந்த செப்டம்பர் 5க்குள்ள இந்த இந்த முக்கியமாக இந்த முதல் ஏப்பரான அது வந்து நம்ம சப்சிக்வெண்ட் இப்போ பேரலாக இந்த கட் ஆஃப் வால் மட்டும் இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த கட் ஆஃப் வால் மட்டும் ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுக்கும் மேக்ஸிமம் அந்த மழை காலத்துக்கு முன்னாடி இந்த டயஃப்ரம் வாலை முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஸ்ட்ரக்சரை வந்து இப்போ ரெண்டு செப்டம்பர் ஸ்ட்ரக்சர் டேமேஜ் ஆகக்கூடாது, ஸ்ட்ரென்தன் பண்ணிடணும். ஃபர்தராக ஒர்க்கை வந்து ஒரு ஜனவரிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
அதான் மெயினாக கேட்குறேன். ஏன்னா இப்போ மான்சூன் ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமாங்க,
மான்சூன் வந்தால் வெள்ளம் வந்துடும்.
ஆமாங்க,
அப்புறம் அதுக்கு போய் தடுமாறக்கூடாது நீங்கள்.
ஆமாங்க.
அட்வான்ஸாக ஒருத்தர் பார்க்கணும்.
ஆமாம்,
ஆமாங்க ஆமாங்க, அதான்
வந்து இந்த ஏப்ரன் காங்கிரீட் போட்டுட்டு வர்றாங்க. இப்போ இன்னொரு 10 டேஸில் இந்த போர்ஷன் முடிச்சிருங்க. இது முடிஞ்சிச்சுன்னா நம்ம அதில் ஏப்ரன் போடுறோங்க.
அப்புறம் போறீங்களா?
ஏப்ரன் போடுறோம்.
இப்போ நம்ம
கிட்டத்தட்ட 60 சென்டிமீட்டர் திக்னஸ் ஏப்ரன் போடுறோம். முன்னாடி இந்த போல்டர்ஸ் லூஸ் ஏப்ரன் போட்டுறோம்.
இன்னொரு
7 மீட்டர் ஆழத்துக்கு போச்சுன்னா நம்ம அண்டர்நீத் ஆகாது. அதுக்கு மேலே வந்துட்டு இந்த எக்ஸிஸ்டிங் ஏப்ரனை வந்து நம்ம அடிஷ்னலாக ஒரு ஏப்ரன் ஒன்று போட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறோம்.
இப்படி கொஞ்சம் நவுந்துங்க, கொஞ்சம் நவுந்து.
நான் வந்துடுறேன் சார், வந்துடுறேன். Okay okay. இது இன்னும் ஒரு 15 நாள் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து பிளாக்
அப்படியே கொஞ்சம் உத்தரவா. இந்த இவ்வளவுக்கு ஏப்ரல் ஆட்சி போயிட்டு பொண்ணுக்கு
இது நம்ம இப்படியே வச்சுக்கலாம் சென்டரா. இதான் இங்கே தான் டக்குன்னு வைக்க முடியும்.
இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் வெறும் போல்டர்ஸ் தான். இந்த அப்ஸ்ட்ரீம் சைடும் டவுன் ஸ்ட்ரீம் சைடும் அந்த கட் ஆஃப் வால்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இதை வந்து அந்த எக்ஸிஸ்டிங் வாலுக்குனுடைய ஃபவுண்டேஷனே 1.2 மீட்டர்ஸ் தான், வெறும் போல்டர்ஸ் தான்.
சிவா அண்ணாண்ட போயிடுறேன். இரு இரு.
போல்டர்ஸ் வித் கிளே தான் போட்டிருக்காங்க.
பண்ண மேஜர் ரிப்பேர் வந்து 1903ல பண்ணியிருக்காங்க ஐயா. 1903க்கு அப்புறம் இப்போதான் ஐயா நம்ம மேஜராக பண்ணுறோம்
அடுத்த வருஷம் வருவாங்க.
ஐயா. அல்ல இன்னும் 100 வருஷம் நம்ம
ரெண்டு
என்ன பிரச்சனைன்னா, எஸ்சி ஒருத்தர் அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். இவர் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாரு, நாலு வருஷம் வந்து அவர் சப்ஜெக்ட் தெரியாது. நான் ப்ராக்டிக்கலாக நீங்கள்லாம் பேசுறது வேறு, நான் பேசுறது முடிவு வரைக்கும் இவர் அனுப்பாதீங்க.
ரைட்டு ஒரு நாள் பெரிய பெரிய
எப்போ ரிட்டையர்டு?
இந்த மாதம் இல்லை.
அது அப்படி கண்டினியூ பண்ணுங்க.
சரி.
அது சும்மா வச்சு அது
ரைட்டு சும்மா இல்லை. சரி,
ஏன்னா அதுக்காக தான் அந்த நம்ம பாண்டிங்காக தான் இந்த ஸ்டெப் பாண்டிங்காக ஸ்டெப்.
இல்லை ஃப்ரீயாக இருக்க மன்னன் கோயில்
இதை என்ன பண்ணணும்னா, மறுபடியும் போட்டு நல்லா ரோலர் வச்சு உருட்டிட்டு இந்த வாழை தூக்கிட்டு ரோலர் வச்சு உருட்டிட்டு அதுலேயே காங்கிரீட் போட்டு இதில் எம்பர்ட் பண்ணிடுவோம். ஓவர்லாப் பண்ணிடுவோம். அப்படியே ஓவர்லாப் பண்ணிட்டா ரிஜிடாக இருக்கும். செய்யறது கஷ்டம். அதை வந்து எக்ஸ்கவேட் பண்ணி இந்த கைடு வால் போட்டு கைடு வாலுக்கு 7 நாள் நிறுத்தணும்.
பொதுப்பணி சொல்கிறாரு 2000 3000 ரூபாய் பண்ணாங்கன்னாரு. அந்த மாதிரி நீங்கள் கிளியர் பண்ணிட்டு
அதே மாதிரி புங்கனூர் அந்த இது இருக்குல்ல, நம்ம போனோம் அது செக் டேம், அது கொஞ்சம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த நல்லா பண்ணியாச்சு.
சரி, செக் டேம் அது வியர்லாம் நல்லா அருமையாக கொண்டு வந்தாச்சு.
இல்லை நான் பண்ணேன், நல்லா நான்
எங்க
புங்கனூர் ஒரு வெள்ளாக்குளத்தில் வீரக்கட்டளை எங்கள் மலைகளுக்கு இடையில வந்து ஒரு செக் டேம் ஒன்று கட்டுறாங்க.
அது அது இப்போ இதாகிடுச்சு ஃப்ளட்டில் வந்து
ஒரு முன்னாடி கட்டி 2015 அது வந்து ப்ரெஷர் தாங்காமல் அது அவுட் தாங்க ஆயிடுச்சு. இப்போ நம்ம டிசைனில் வந்துட்டு ஒரு எட்ஜுக்கு கொண்டு போயிட்டோம். ஸோ தண்ணி அப்படி டைவெர்ட் பண்ணுறோம்.
எவ்வளோ தண்ணி வந்தது?
அதில் வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 MCFT நிற்கிது. 8 MCFT அது
8.
நல்ல பிளேஸ்.
நிற்கிறதுக்காக. பட் வரைக்கும் இது வரைக்கும் இன்க்ளூடிங் பாலாறு 8 செக் டேம் கட்டி முடிச்சிருக்கோம். இனி 2 செக் டேம் முடிச்சிருவோம் நம்ம. அதுதான் இறையன்காடும்
இன்னும் எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்கு, வேற எங்கெங்க தேவை?
பொய்கையும் முடிச்சிட்டோம்னா நமக்கு 10 செக் டேம். இப்போ ஒரு 4 செக் டேம் ப்ரொபோசல் இருக்கு.
அங்கே
எவ்வளோ?
அவங்க 30 செக் டேம் மேலே கட்டிருக்காங்க.
29 29
29 செக் டேம். நம்ம எவ்வளோ? 225 கிலோமீட்டர். 84 தான் இது கர்நாடகா.
126ல ஆரம்பிச்சு 340 30 வெட்டியில் கட்டினோம்னா 30 வெட்டிக்கும்
அது எல்லாத்துக்கும் சேனல் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் அது மஸ்ட்டு சார்.
நம்ம தடவை கூட லிஸ்ட்டில் கொடுத்தோம்,
இதெல்லாம் பண்ணி
அதான் நீங்கள் அடிச்சு விட்டா இருக்கீங்களா?
இல்லை சார், இல்லை
அறிவாங்கிற பையனா
அது அமௌண்ட்டு ஜாஸ்தின்னு சொல்லிட்டு ஃபைனான்ஸில்
வந்து சொல்லிட்டு நான் மாற்றுறேன்.
ஃபைனான்ஸில் ஒரு ஆள்
பாலாறு.
இங்கே தான் எல்லா மெம்பரையும் அந்த 68,000 இங்கே தான், இங்கே தான்.
எல்லாருக்கும் இடிதாங்க.
அதுவும் அதே மாதிரி அது நம்ம அதுவும்
புனரமைப்பு பணிகள் நடைபெற்று நடந்துட்டு இருக்க வேலை எவ்வளவு சீக்கிரத்துல முடியும், எப்போ எதிர்பார்க்கலாம் கம்ப்ளீட் ஆகும்?
யார் என்ன சொன்னாலும் அடுத்த சீசனுக்குள்ள முடிக்கிறோம்.
மழைக்காலம் அடுத்த மழை.
அம்மா அடுத்த மாதம்
அதே மாதிரி இந்த திமுக ஒரு பொன்முடிய திமுக தலைமையிலேருந்து பல்வேறு நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா புகைப்படம் அதெல்லாம் வந்து இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துச்சு. பொன்முடி அமைச்சர்
நான் பார்க்குற படம், பார்த்த படத்தை
அவருடைய விழுப்புரம் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய புகைப்படம் சில நிகழ்ச்சியெல்லாம் அவருடைய பேர் வரல. ப்ளஸ் ஒரு தகவல்.
தெரியல, நீங்கள் சொல்கிறீங்க, போய் பாருங்க.
ஐயா, அடுத்தது ஒன்று அரசியல் சார்ந்த நிகழ்ச்சி தான். இப்போ வந்து நைனா நாகேந்திரன் வந்து திருமாவளவனை வந்து எங்கள் கட்சிக்கு சேர்த்துக்கிட்டோம்னா நாங்கள் பலப்படும், திமுகவை வந்து அழிக்கிறதுக்கு நாங்கள் எங்கள் கூட சேர்ந்தோம்னா அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. திருமாவளவன் இருப்பாருங்க இல்லை?
நைனா நாகேந்திரன் நல்ல மனுஷன், அவர் பாலிடிக்ஸ்லாம் தெரியாது.
ஓகேங்க. திமுக நிர்வாகி
சட்டம் ஒழுங்கு கரெக்டாக.
திமுக நிர்வாகம் அதுல முதல்ல நீங்க தெரிஞ்சுங்க. அது ஹிஸ்டரி பார்த்தீங்களா?
இருக்குது.
அதனால.